துளசி செடியை அதிக அளவில் நம்ம சாப்பிட்டோம்னா இது இரத்த இழப்பை அதிகரிக்கக்கூடிய திறன் உள்ளதாம். துளசியில யூஜினால் என்ற வாசனை பொருள் இருக்காம். இது அதிக அளவில் நம்ம துளசி சாப்பிட்டோம்னா அது அப்படியே உடம்புக்கு விஷமாக கூட மாறிடுமாம். அடிக்கடி துளசி இலையை சாப்பிடக்கூடிய ஆண்களுக்கு விந்தணு குறைபாடும் ஏற்படும் சொல்றாங்க. கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் துளசியை சாப்பிட்டாங்கன்னா அது தாய்க்கும் சேய்க்கும் நீண்ட கால பாதிப்பை ஏற்படுத்துமாம். குழந்தை பிறப்பு கூட எளிதாக அமையாதாம். இளம் பெண்கள் மாதவிடா வேளையில துளசியை வந்து சாப்பிடவே கூடாதாம். அதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதாம். இரத்த அணுக்களை அதிகரிக்கக்கூடிய சக்தி துளசிக்கு இருக்கிறதுனால இரத்த உறைதலுக்கான மருந்துகளை எடுக்கிறவங்க ஒருபோதும் துளசி கலந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளவே கூடாதாம். இந்த துளசி இரத்தத்தை மங்கலாக்கும் தன்மையும் கொண்டதாம். துளசியை அதிக அளவில் எடுத்துக்கொண்ட பக்க விளைவுகள் தான் ஏற்படும். அதனால துளசியை அளவா எடுத்துக்கொண்டு வளமா வாழ்வோம். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க.